கறிகள். நாங்கள் இங்கே தான் இப்போ ஸ்டே பண்ண போகிறோம். இதுதான் துபாயில் நாங்கள் நிற்க போகிற ஹோட்டல். கொஞ்ச நேரத்துக்கு தான், ஃபுல்லாக இல்லை.
வரவே மாட்டேன். இதுதான் கடைசி மூமெண்ட். அப்படி வெக்கையா இருக்கு. நிப்பாட்டிடுங்க.
வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி உங்களோட இந்த காணொலி என்ன நான் ஷேர் பண்ண போறேன்னு சொன்னால், அஃப்கோர்ஸ் உங்களுக்கு பார்ட் 1 வீடியோ பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். நாங்கள் யூகேலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போகிறோம். அப்போது என்னோடய பயணத்தை தான் நான் உங்களோட காணொலியாக பதிவு செஞ்சு ஷேர் பண்ணுறேன். பார்ட் 1ல் நாங்கள் துபாய்க்கு வந்த வரைக்குமே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ நாங்கள் துபாய் ஏர்போர்ட்லேருந்து இப்போ வெளியே போகிறோம். வெளியே போயிட்டு நான் என்னென்னலாம் பார்க்குறேன், என்ன செய்கிறேன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க, நீங்களும் என்னோட சேர்ந்து பயணிக்கலாம். நாங்கள் எங்களுக்கு 10 ஹவர்ஸ் டிரான்சிட்னு சொன்னபடியாக நாங்கள் வெளியாலேயே ஹோட்டல் புக் பண்ணி போயிட்டு ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு தான் நினச்சது. அப்போ அதால் நாங்கள் இங்கே ஏர்போர்ட்லேயே இருக்குது ஏர்போர்ட் ஹோட்டல் எல்லாமே. நாங்கள் வெளியால் வந்துட்டு வெளியே ஸ்டே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி தான் நினச்சது. அப்போ அதால் வந்துட்டு ஹோட்டலுக்கு புக் பண்ணினோம். வெளியே 60 பவுண்ட் பே பண்ணினோம் ஹோட்டலுக்கு. போயிட்டு குயிக்காக ஃப்ரெஷ் ஆகிட்டு, எனக்கு சிஸ்டர் ஒருத்தங்க இருக்கிறாங்க துபாயில், இப்போ அவங்கள போய் மீட் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இங்கே ஏர்போர்ட்டில் இருந்து இங்கே ஹோட்டலுக்கு வெஹிக்கிள் இருக்குது. ஒரு 20 மினிட்ஸ்க்கு ஒருக்கா போயிட்டு வரோம் ஏர்போர்ட்லேருந்து ஹோட்டலுக்கு, ஹோட்டல்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு. அப்போ அந்த வெஹிக்கிளில் நாங்கள் இங்கே போயிட்டோம் ரூமுக்கு.
நாங்கள் இங்கே தான் இப்போ ஸ்டே பண்ண போகிறோம். இதுதான் துபாயில் நாங்கள் நிற்க போகிற ஹோட்டல். கொஞ்ச நேரத்துக்கு தான், ஃபுல்லாக இல்லை. இன்னும் ஃபுல்லாக டிரான்சிட் டைம் நிறைய இருந்திருந்தால் நிறைய நேரம் நின்றுருக்கலாம். ஆனால் 10 ஹவர்ஸ் தானே டிரான்சிட் டைம். உள்ள வாஷ்ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். வா, வாஷ்ரூம் எல்லாம் செம்மையாக இருக்குது. செம்ம நீட்டாக நல்லா வச்சுருக்காங்க.
இங்கே வெளியே எப்படி இருக்குது வியூ அப்படின்னு. நான் ஃபஸ்ட் டைம் துபாய்க்கு வந்து, ஐயோ thanks cost my.
நாங்கள் குயிக்காக ரூமில் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இப்போ என்னோடய சிஸ்டரை மீட் பண்ணுறதுக்காக போய்க்கொண்டிருக்கிறோம். ஏன்னா லேட் ஆயிடுச்சு எங்களுக்கு. துபாய் டைம் ஏர்லி மார்னிங் 6க்கெல்லாம் ஃப்ளைட் லேண்ட் ஆகிட்டு நாங்கள் எல்லா அலுவலும் முடிச்சிட்டு அதுக்கு கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்து இந்த கரன்சியை கொஞ்சம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே ஹோட்டலுக்கு வந்தோம். ஹோட்டல்லையும் வந்து எல்லா இதுலுமே முடிச்சிட்டு அப்புறம் என்னோடய சிஸ்டரை பார்க்குறதுக்கு அவங்களோட அட்ரஸுக்கு டேக்ஸி இதில் ஹோட்டலில் இருந்தே இதண்டி கொள்ளுவாங்க. நீங்கள் இங்கே போக போகிறேன்னு சொல்லி சொன்னால் அவங்களே டேக்ஸி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அப்போ அரேஞ்ச் பண்ணி தந்தாங்க. அப்போ போய்க்கொண்டிருக்கிறோம். வெயில் தான் தாங்க முடியலை, இப்படியா வெயில் அப்படின்னு சொல்லி. நாங்கள் நார்மலாக இதன் இருக்கிறத விட நான் இப்படி ஒரு வெயிலை நான் எங்கேயுமே ஃபீல் பண்ணல. எல்லா இடமே வெயில் இருக்குது, ஆனால் துபாய் வெயிலை மாதிரி அம்மா நினச்சி கூடி பார்க்கல. பயங்கர வெயில், தாங்கவே முடியலை. துபாய் நல்ல வெயிலாக இருக்குமென்னு சொல்லி தெரியும், ஆனால் இந்தளவு வெயில்னு சொல்லி அம்மா இங்கே வந்ததுக்கு பிறகு தான் எனக்கே தெரியும். நாங்கள் போயிட்டு வெளியே கேரளா ரெஸ்டாரண்ட்டில் தான் சாப்பிட போனோம். ஆனால் நாங்கள் போன டைமுக்கு ரைஸ் எல்லாம் ரெடியாக லேட் ஆகும்னுட்டாங்க. அப்போ ஓகே குயிக்காக என்ன சாப்பாடு இருக்குன்னா Rotti இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொட்டியும் கடலைக்கறியும் எல்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பாடு வேறு லெவலில் இருந்துச்சு. 2 நாளைக்கு அப்புறம் நல்ல சாப்பாடு, ஏன்னா ஃப்ளைட்லேயும் சாப்பாடு நல்லா இல்லை. சாப்பிட்டுட்டு சிஸ்டர் போனதுக்கப்புறம் நான் திருப்பி ஹோட்டலுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
வரவே மாட்டேன். இதுதான் கடைசி அப்படி வெக்கையா இருக்கு. நிப்பாட்டிடுங்க.
இதுதான் நாங்கள் வந்து ஸ்டே பண்ணியிருந்த ஹோட்டல். இப்போ நாங்கள் வெளியே போயிட்டு என்னோடய தங்கச்சி பார்த்துட்டு ரூமுக்கு வந்துட்டோம். ரூம்லேருந்து செக் அவுட் பண்ணிட்டோம். செக் அவுட் பண்ணிவிட்டு இப்போ நான் டைம் ஆயிடுச்சு. வெளியே போயிட்டு வந்ததில் டைம் ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு ஸ்ரீலங்கா ஃப்ளைட் 4:10க்கு. இப்போ நாங்கள் 3 ஹவர்ஸுக்கு முன்னே நிற்கணும். இப்போ நாங்கள் போயிட்டு கீழே ரிசப்ஷனுக்கு போயிட்டு கீ எல்லாம் கொடுத்துட்டு ஏர்போர்ட்டுக்கு போக அப்புறம் அங்கே போயிட்டு நான் வீடியோ கண்டினியூ பண்ணுறேன் உறவுகளே.
இப்போ நீங்கள் யாராவது ஃப்ளைட்டில் லாங் டிரான்சிட் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வெளியே வந்து இப்படி ஹோட்டல் புக் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டே பண்ணி இடங்களை பார்த்துட்டு போகிறது உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இதே நான் ஏர்போர்ட் ஹோட்டலில் பார்த்தோம். ஆனால் என்ன கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் லாஸ்ட் மினிட்ஸில் புக் பண்ணி இதுன்றபடி இது ஏர்லியாக புக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் சீப்பாக இருக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் நாங்கள் இங்கே 60 பவுண்ட் தான் பே பண்ணினோம். ஓகே, நல்லா க்ளீனாக இருந்துச்சு ரூம் எல்லாமே.
ரூம்லேருந்து ஏர்போர்ட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இதுக்கெல்லாம் நாங்கள் பே பண்ண தேவையில்லை, இவங்களே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஒரு 20 மினிட்ஸுக்கு ஒருக்கா ஏர்போர்ட்டுக்கு போய்க்கொண்டே இருக்கும் அவங்களோட ஹோட்டல்ல இருந்து. அம்மாடியோ இனிமேலும் துபாய்னு நினைச்சு கூடி பார்க்க மாட்டேன். அம்மா வெயில்னு சொல்லி சொன்னால் சொல்லி வேலை. நான் இப்படி ஒரு வெயிலை எப்பயுமே ஃபீல் பண்ணினதில்லை. அம்மா அப்போ நெருப்பில் கொண்டு போய் விட்டால் எப்படி இருக்குமோ அப்படித்தான் இருக்கு. அம்மாடியோ எப்படித்தான் இங்கே இருந்து வேலை செய்கிறாங்க ஆட்கள்னு சொல்லி தெரியலை. உள்ளேருந்து வேலை செய்கிறவங்களுக்கு ஓகே, ஆனால் வெளியால் அந்த ரோட் வேலை செய்கிறவங்க, பில்டிங் அதெல்லாம் செய்கிறவங்களுக்கெல்லாம் வெளியால் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. அம்மா நாங்கள் இப்போ ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம்.
யா, எல்லா லக்கேஜும் சரி. நாங்கள் இனி ஏர்போர்ட்டுக்கு போக போகிறோம். அம்மா.
I hope உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்குமென்னு சொல்லி நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.
எப்படி இருக்கம்மா?
See you interesting video.
எங்களை பார்த்தது
Bye.
பார்த்தது உண்மைங்க. கெட்டியா நல்ல சந்தோஷமா கிடக்கு நம்ம. நான் பார்த்து பார்த்து கொண்டு 10 மணியில இருந்து நீங்களை பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆனா 12 மணிக்கு தான் வாரீங்க.